வெல்ஃபேர் கட்சி சார்பில் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிற இந்த மக்கள் தீர்ப்பாயம், இந்த குழுவில் இருக்கிற நண்பர்கள், ஊடகர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட், சட்டப்புறம்பான நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம், இது 1962இல் இயற்றப்பட்ட சட்டம். பலமுறை திருத்தப்பட்டு திருத்தப்பட்டு இது ஒரு கொடுமையான அடக்குமுறை சட்டமாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் சிறையிலிருந்து ஒருவரை விடுவிக்க முடியாதபடி தடுப்பு காவல் சட்டங்கள் பலவும் வந்தன. மற்றவை தண்டனை சட்டங்கள். இது ஒரே நேரத்தில் தடுப்பு காவல் சட்டமாகவும் தண்டனை சட்டமாகவும் பயன்படக்கூடிய ஒரு சட்டம். உண்மையாகவோ பொய்யாகவோ இந்த சட்டத்தில் ஒருவரை கைது செய்துவிட்டால் அவர் எளிதில் பிணையில் வெளியே வர முடியாது. ஆண்டு கணக்கில் அவர் சிறையில் அடைபட வேண்டிய நிலை ஏற்படும். இது ஒரு பக்கம். இந்த UAPA சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஒரு புதிய போலீஸ் படையாக NIA, national investigative agency உருவாக்கப்பட்டது. தேசிய புலனாய்வு முகமை. 2014இல் பாஜக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த சட்டத்தை மேலும் திருத்தி NIAவுக்கு கட்டற்ற அதிகாரங்களை கொடுத்தார்கள். இந்த NIA இந்திய நாட்டில் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் தலையிட்டு கைது செய்யலாம், வழக்கு தொடரலாம், புலனாய்வு செய்யலாம். இந்த NIA, UAPA இரண்டும் இப்போது எதற்கு பயன்படுகின்றன என்று பார்த்தால், இஸ்லாமோபோபியா, இஸ்லாமியர் மீதான வெறுப்பு, இஸ்லாமியர் மீதான அடக்குமுறை என்ற உலகு தழுவிய போக்கு குறிப்பாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரானதற்கு பிறகு இந்தியாவில் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த NIA என்பது பல வழக்குகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பக்கத்தில் இருக்கிற கேரளத்திலும் அப்படி தொடர்கிறார்கள். இந்த பின்னணியில்தான் இங்கு கோயம்புத்தூரில் 2022 அக்டோபர் 23ஆம் நாள் அதிகாலையில் ஒரு சம்பவம் நடைபெற்றது. அது இன்சிடெண்ட்டா ஆக்சிடெண்ட்டா யாரும் சொல்ல முடியாது. அது ஒரு விபத்தாகவே கூட இருக்கலாம். நடந்த இடம் ஈஸ்வரன் கோயில் தெரு, சங்கமேஸ்வரர் சிவன் கோயில், அருள்மிகு சங்கமேஸ்வரர் சிவன் கோயில் எதிரில். இதை ஒரு சாக்காக வைத்து, அது ஒரு மாருதி கார், அதில் இருந்த ஒரு சிலிண்டர் வெடித்திருந்தது. ஒருவர் இறந்து கிடந்தார் அந்த இடத்தில். இதான் சம்பவம், இவ்வளவுதான். உடனடியாக மாநில அரசு அதில் தலையிட்டது. இந்த சிலிண்டர் எங்கேருந்து வந்துச்சு, என்ன? இந்த புலன் விசாரணை தொடங்கி ஒரு சில நாட்களுக்குள்ளேயே மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை, ஏன் இதை இன்னமும் நீங்கள் NIAவிடம் ஒப்படைக்கவில்லை என்று ஒரு கேள்வி கேட்டு ஒரு பேட்டி கொடுத்தார். அவ்வளவுதான்.
அவர் இந்த வழக்கு தொடர்பான பல செய்திகளை அவராகவே வெளியிட்டார். வெளியிட்ட உடனே மாநில அரசு அந்த வழக்கை அப்படியே உள்ளூர் காவல்துறையிடமிருந்து எடுத்து என்ஐஏவிடம் ஒப்படைத்து விட்டு தான் மறுவேலை பார்த்தார்கள். அதற்கு பிறகு என்ஐஏ இந்த வழக்கை எப்படி கொண்டு சென்றிருக்கிறது என்று பார்க்கிற போது இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள், அந்த குறிப்பிட்ட ஒருவர் இறந்து கிடந்தவர், இதை தவிர மற்றவர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர், அவர்களிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட செய்திகள் தான். எங்களுக்கு வழக்கு நிரூபிக்கப்படுவது நிரூபிக்கப்படாது நீதிமன்றத்தை பொறுத்திருக்கு. வழக்கறிஞர்கள் அந்த வழக்கை நடத்துகிறார்கள். ஆனால் ஒரு சாதாரண குற்ற வழக்குகளில் குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இதில் இல்லாமல் போய்விட்டது. குறிப்பாக bail is the rule and jail is an exception என்பதுதான் குற்ற நடைமுறை விதி. இந்த விதி அடியோடு மீறப்படுகிறது இந்த UAPA சட்டத்தில். UAPA சட்டத்தில் கைது செய்யப்படுகிறவர்களுக்கு பிணை எளிதில் கொடுப்பதே இல்லை, வாடிக்கையாக கொடுப்பதில்லை. அவர்களை சிறையில் அடைக்கத்தான் பார்க்கிறார்கள். இரண்டாவது, என்ஐஏ என்பது ஒரு மாடர்ன் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சியாக செயல்படும். ஏன்னா இந்திய அரசு அளவில் அமைக்கிறார்கள், அதற்கு தனி சட்டம் இருக்கிறது. சிபிஐ போல அது இன்னொரு நிறுவனம். ஆனால் அவர்களை பொறுத்தவரை வழக்கமான காவல்துறை விட மோசமாக அடிப்பது, சித்திரவதை செய்வது, வேண்டியவர்களை பிடித்து கொண்டு போய் வைத்துக் கொண்டு மிரட்டுவது, இந்த நடைமுறைகள் அனைத்தையும் கையாளுகிறார்கள் என்பது நாங்கள் இன்றைக்கு விசாரித்தறிந்த சாட்சியங்களிலிருந்து தெளிவாகக்கூடிய உண்மையாக இருக்கிறது. அவர்களை